Bismillah, alhamdulillah, wassalatu wassalamu ala rasulillah. Rabbi shrah li sadri wa yassir li amri wahlul uqdatan min lisani yafqahu qawli. Alhamdulillah. அத்தர்சு சானியோட ஃபஸ்ட்டு பேஜை வந்து நம்ம படித்தோம் போன கிளாஸில். அதில் உள்ள முக்கியமான விஷயங்களெல்லாம் நீங்கள் வந்து நோட்ஸ் எடுத்திருப்பீங்க, அதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறோம். அதில் உள்ள எழுத்துக்களோட வடிவம், அதோட ஸ்பெல்லிங்கு, அந்த மாடுலேஷன், அந்த அதாலாம் வந்து உங்களுக்கு நல்லா மனசில் பதிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி பாடம் ரெண்டோட அடுத்த பகுதியை நம்ம பார்த்துடலாம் இன்ஷா அல்லாஹ். மொதல் ரெண்டு லைனில் ஜீம், ஹ இந்த மாதிரி எழுத்துக்கள்லாம் தனியாக வந்தால் எப்படி இருக்கும், வார்த்தையோட முதல்ல வந்தால் எப்படி இருக்கும், வார்த்தையோட நடுவில் வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் காமிச்சிருக்காங்க. ப நூன் நூன், த ய நூன், ய த நூன், ச ச நூன், ஜீம் ஹ ஹோ ஹ ச ஹோ ப ஜீம் த த ஹ த ய ஜீம் ப. அடுத்து மூணாவது நாலாவது லைனில் வந்து த மர்பூத்தாவை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ரவுண்டு த, ஹ ஹ மாதிரி போட்டு மேலே ரெண்டு புள்ளி வைக்கிறது. இந்த த வந்து பெண்பால் தான்னு சொல்லுவாங்க. அதாவது பெண்களோட பெயரோட கடைசி எழுத்தா இந்த த வரும், அல்லது பெண்பால் இந்த வார்த்தைகளுக்கு கடைசியாக இந்த த மர்பூத்தா வரும். இது வந்து வார்த்தையோட கடைசியில் மட்டும்தான் இந்த த மர்பூத்தா வரும். அது மற்ற எழுத்தோட சேரும்போது எப்படி இருக்கும் அப்படின்றதையும் காமிச்சிருக்காங்க. அடுத்து ஹ, அந்த ஹவையும் தாவையும் நம்ம வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறோமா அப்படின்றதையும் இதில் வந்து நம்ம வித்தியாசப்படுத்தி பார்த்துடலாம். அதே மாதிரி விதவிதமான ஹ, ஹ வந்து வார்த்தையோட முதல்ல வந்தால் எப்படி வரும், நடுவில் வந்தால் எப்படி வரும், கடைசி வந்தால் எப்படி வரும் அப்படின்னு விதவிதமான ஹ எப்படி வரும் அப்படின்றதையும் இந்த ரெண்டு லைனில் காமிச்சிருக்காங்க. ப ஹ த த ஹ ப த ய ஹ த ஹ நூன் த ஹ ய ஹ ப ப ஹ அலிஃப், ப ஹ மீம், தால். அடுத்து அஞ்சாவது ஆறாவது லைனில் வந்து ராஸெல்லாம் எப்படி வரும், அதோடைய வேறு விதமான வடிவங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத இங்கே காமிச்சிருக்கிறாங்க. இந்த தால், தால், ரா, ஜ, அலிஃப், வாவ் இந்த ஆறு எழுத்துக்களும் வந்து முன்னாடி உள்ள எழுத்தோட தான் சேரும். அந்த எழுத்துக்கு அடுத்து வர்ற எழுத்துக்களை அதோடு அதோட சேராது. அடுத்து எழுதுவோம்ல, இந்த எழுத்துக்களை எல்லாம் எழுதிட்டு அடுத்து ஒரு எழுத்து எழுதுவோம்ல, அந்த எழுத்தோட இந்த எழுத்துக்கள் சேராது. ஜால், ஜீம், தால், ஹா, தால், ரா, ஜ, ஜீம், ரா, ஹா, ஜ, ரா, ஜ, ய, ரா, த, ஜ, சீன். அடுத்து ஏழாவது எட்டாவது லைனில் வந்து சாது, தாது, தோ, சீன், ஷீன் இதெல்லாம் எப்படி வரும், தோ தோலாம் எப்படி வரும் அப்படின்னு காமிச்சிருக்காங்க. சேர்ந்து வரும்போது அதோட முதல்ல உள்ள அந்த ஹெட்டு மட்டும்தான் வரும், அந்த தலை மட்டும்தான் இருக்கும். நடுவில் வரும்போதும் அப்படி தான் இருக்கும். கடைசி அந்த கடைசி அதோட இருக்கிற வால் வந்து சேராது. கடைசியில் எழுதி முடிக்கும்போது வார்த்தையோட கடைசியில் மட்டும்தான் அந்த வால் வந்து இருக்கும். ஸோ இதை இங்கே வந்து நம்ம இதோடைய அந்த ஷார்ட் ஃபார்மை இங்கே நம்ம பார்க்கலாம். ஷீன், சீன், லாம், ஷீன், லாம், சாத், ضاد, طا, ظا, صاد, با, طا, با, ضاد, அலிஃப், ظا, அலிஃப், ஐன். அடுத்து கடைசி ரெண்டு வரிகளில் வந்து உங்களுக்கு ஐன், கைன் இதெல்லாம் எப்படி வரும், வார்த்தையோட ஆரம்பத்தில் வந்தால் எப்படி வரும், வார்த்தையோட நடுவில் வந்தால் எப்படி வரும், வார்த்தையோட கடைசியில் வந்தால் எப்படி வரும் அப்படின்றதெல்லாம் காமிச்சிருக்காங்க. வார்த்தையோட கடைசியில் வந்துச்சுன்னா மட்டும்தான் அதோடைய அந்த டெய்ல் வந்து அதை அந்த வால் வந்து வருது. ஸோ வார்த்தையோட நடுவில் வந்தாலாம் வந்து அந்த வால் வராது, ஆரம்பத்தில் வந்தாலும் அந்த வால் வராது, தலை மட்டும்தான் வரும். நடுவில் வரும்போது அந்த தலை கூட வந்து வேறு மாதிரி ஒரு முடிச்சு மாதிரி ஆயிடுது பாருங்க. ஸோ இந்த மாதிரி விதவிதமாக இது வந்து மாறும் அப்படின்றத இங்கே காமிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஹம்சா வித நாலு விதமான ஹம்சா எப்படி இருக்கும் அப்படின்றதையும் இந்த இந்த லைனில் காமிச்சிருக்கிறாங்க, இந்த ரெண்டு லைன்லையும் காமிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஹம்சா ஐன் மாதிரியே இருக்கும் கிட்டத்தட்ட பார்க்கறதுக்கு. ஆனால் ஹம்சா முன்னாடி உள்ள எழுத்தோடையும் சேராது, பின்னாடி உள்ள எழுத்தோடையும் சேராது.
ஹம்சான்னு நீங்கள் சிலர் வந்து அந்த ஐனை நினைக்கலாம். ஆனால் வந்து அது அழு அடுத்த எழுத்தோடு அது சேர்ந்துருக்கு அப்படின்னா அதை ஐனுன்னு நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ வந்து ஹம்சா முன்னாடி இருக்கிற எந்த எழுத்தோடையும் சேராது, பின்னாடி இருக்கிற எந்த எழுத்தோடையும் சேராது. இது ஒரு தனிப்பட்ட எழுத்து. அதையும் இங்கே நம்ம பார்க்கலாம். غين ஹம்சா ஐன் ஜ غين ரா صاد عين ضاد غين باء عين دال تاء غين ذال همزة ஹம்ச ஹம்ச ஃப. அடுத்த பேஜில் மூணே மூணு வரி மட்டும் இருக்குது. காஃப் மீம் எல்லாம் எப்படி வரும் அப்படின்றத இங்கே காமிச்சிருக்காங்க. பாதி தான் வருது. இந்த காஃப்லேயும் பார்த்தீங்கன்னா அதோட ஹெட்டு மட்டும் தான் வருது, அந்த டெய்ல் வரல. அதையும் கவனிங்க. ஃபர்ஸ்ட் வந்தாலும் அப்படி தான் வருது, நடுவில் வந்தாலும் அப்படி தான் வருது. காஃப் வேவ் காஃப் வேவ் ஃப வேவ் ஃப காஃப் லாம் காஃப் லாம் ய ஃப மீம் மீம் ஹ மீம் லாம் மீம் த மீம் த மீம் த. இப்போ நம்ம எல்லாரும் ஒரு தடவை இதை சொல்லி பார்த்துடலாமா? ப நூன் நூன்
با نون نون
த ய நூன்
تا يا نون
ய த நூன்
يا تا نون
ச ச நூன்
ثا ثا نون
ஜீம்
جيم
ஹ
حا
خا
خا
ح ث
حا ثا
خ ب
خا با
جيم تا
جيم تا
تا ح تا
تا حا تا
يا جيم با
يا جيم با
با خا تا
با خا تا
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 ها
ها
با تا
با تا
يا ها
يا ها
تا ها
تا ها
نون تا
نون تا
ها
ها
يا ها با
يا ها با
با ها ألف.
با ها ألف.
با ها ميم.
با ها ميم.
دال.
دال.
ذال.
ذال.
جيم دال.
جيم دال.
خا ذال.
خا ذال.
را.
را.
زا.
زا.
جيم را.
جيم را.
خا زا.
خا زا.
را.
را.
زا.
زا.
يا را.
يا را.
تا زا.
تا زا.
سين.
سين.
شين.
شين.
سين لام.
سين لام.
شين لام.
شين لام.
صاد.
صاد.
ضاد.
ضاد.
طا.
طا.
ظا.
ظا.
صاد با.
صاد با.
طا با.
طا با.
ضاد ألف.
ضاد ألف.
ظا ألف.
ظا ألف.
عين.
عين.
غين.
غين.
همزة.
همزة.
عين زا.
عين زا.
غين را.
غين را.
صاد عين.
صاد عين.
ضاد غين.
ضاد غين.
با عين دال.
با عين دال.
تا غين ذال.
تا غين ذال.
همزة.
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 فا.
فا.
قاف.
قاف.
واو.
واو.
قاف واو.
قاف واو.
فا واو.
فا واو.
فا قاف لام.
فا قاف لام.
قاف فا لام.
قاف فا لام.
يا فا.
يا فا.
ميم.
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 حا ميم.
حا ميم.
لام ميم.
لام ميم.
تا ميم.
تا ميم.
த மீம் த.
த மீம் த.
அல்ஹம்துலில்லாஹ். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. மறுபடியும் மறுபடியும் அடிக்கடி கேட்டு இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் நமக்கு இது ம மனசில் நிற்கும். இந்த அதா வந்து பழக்கத்துக்கு வரும். எதை நாம் கற்றுக்கொண்டோமோ அதனை இம்மைக்கும் மறுமைக்கும் நமக்கும் மற்றவர்களுக்கும் பயனளிக்கக்கூடியதாக வல்ல ரஹ்மானாக்கி தருவானாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.